Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி விடுறதுக்கு ஒரு சூப்பரான variety rice recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பூண்டு வச்சு ஒரு அருமையான பூண்டு சாதம் தாங்க இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பூண்டோட ஸ்மெல்லே வராதுங்க. எப்பயுமே புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம்னு கட்டி விடுறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரென்ஸான டேஸ்ட்டில் செய்து கொடுக்கும்போது குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே சாதம் ரெடி பண்ணி வச்சுருந்தா செய்து முடிச்சிடலாம். இதுக்கு சைடிஷாக வாழைக்காய் வறுவல் இல்லை உருளைக்கிழங்கு வறுவல் இல்லை முட்டை பொடி மாசம் அந்த மாதிரி செய்து வச்சுக்கிட்டிங்கனாலே கூட போதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயும் ஒரு ஸ்பூன் அளவு நெய்யும் சூடு பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பொடி பூண்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சட்டுன்னு வறுபட்டு வந்துடும். இதை தோலோடையே ஒன்று ரெண்டாக நல்லா இடித்து வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து எந்த பூண்டு வேணாலும் எடுத்துக்கலாங்க. நாட்டு பூண்டுனாலும் சரி மலை பூண்டுனாலும் சரி எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எடுத்துருக்கிற பூண்டை வந்து நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிற எண்ணெயில் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். பூண்டு நல்லா வதங்கிட்டு கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது பூண்டோட டேஸ்ட்டு சுத்தமாக வரவே வராதுங்க. அதே நேரம் நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இது கூட முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். இதுதான் நம்ம காரத்துக்கு சேர்க்குறது, வேறு எக்ஸ்ட்ராவாக இந்த மிளகாவோ மிளகாத்தூளும் சேர்க்க போகிறதில்ல. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். முந்திரி பருப்புமே பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வறுத்துட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். முந்திரி பருப்போடு சேர்த்து அரைக்கும் போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க, ஒரு மாய்ஸ்டரோட இருக்கும். அதனால் கண்டிப்பாக முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். பூண்டு நல்லா வறுபட்டு வந்திருக்கணும். புதினாவை கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வதக்கிட்டு எடுத்துக்கோங்க. இதை ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதில் நீங்கள் எண்ணெய் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகும் சீரகமும் பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் கில்லாமல் முழுசாக சேர்த்துருக்குறேன். ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதாவது நீல வாக்கில் ரொம்ப மெல்லிசாக நரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே இது கூட பார்த்திங்கன்னா தக்காளி பழம் 2 தக்காளி பழம் நல்லா பொடி பொடியாக நீளமாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கணும். தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் அரைக்கும்போது தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் ஓரளவுக்கு பவுட்ரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா தக்காளியோட மிக்ஸ் ஆகி வரும்போது இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த டைமில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் எண்ணெய் வேணும்னாலும் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நான் குக்கரில் வடித்த சாதம் தான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் வந்து 2 டம்ளர் அளவு அரிசிக்கு வந்து இந்த குவான்டிட்டி எடுத்துருக்கிறேன். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை தூவிட்டு எல்லாத்தையும் சிம்மில் வச்சு நல்லா கலரி விட்டுடலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்ல மணமாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி கொடுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த வெரைட்டி ரைஸை செய்து கொடுங்க. நம்ம நார்மலாக பூண்டெல்லாம் செய்து கொடுத்தோன்னா வீட்டில் குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி பூண்டு சட்னியோ இல்லை வேறு விதமாகவோ செய்து கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது இதில் பூண்டில் தான் செய்திருக்கிறோன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்குங்க. இதை வந்து நான் lunch box கட்டி விடுறதுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே சூப்பரான ரெசிபி. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த பூண்டு சாதத்தை ரெடி பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.